என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி இரண்டு பேரின் பெயரை சொல்லப் போகின்றேன். என் பிள்ளையே, இந்த இரண்டு பேரும் தான் உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்து அங்கே தேவையில்லாத விஷயங்களை செய்யவும் அங்கிருந்து தேவையில்லாத விஷயங்களை எடுக்கவும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வைக்க நினைப்பது என்ன, எடுக்க நினைப்பது என்னவென்று உன் அப்பன் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தை நோக்கி வருகின்ற இந்த இரண்டு பேரும் யார் என்பதையும் அவர்கள் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற உறவு என்ன என்பதையும் உன்னுடைய இல்லத்தை நோக்கி நாள்தோறும் அவர்கள் வருவதற்கான நோக்கம் என்ன என்பதையும் உன் அப்பன் சொல்லிவிடுகிறேன். என் செல்லமே, நான் சொல்கின்ற இந்த இரண்டு பேருமே உன்னுடைய இல்லத்தின் அருகில் வசிக்கக்கூடியவர்கள். இவர்கள் இரண்டு பேரும் எப்பொழுதும் உன்னோடு சிறு மனஸ்தாபத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற மற்றவர்களிடத்தில் நல்லபடியாக பேசக்கூடியவர்கள். பொது இடங்களில் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசினாலுமே உன் மீது இருக்கின்ற இந்த மனஸ்தாபத்தினால் உன்னுடைய குடும்பத்திற்கு எதையாவது செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மிக பெரிய அளவில் சில விஷயங்களை எல்லாம் நடத்திவிட வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களிடத்தில் முழுமையான தைரியம் இல்லை. அவர்களிடத்தில் வாய்ப்பேச்சு மட்டும்தான் நன்றாக இருக்கிறது. அடுத்தவர்களை மிரட்டி பேசுவதிலும் இவர்கள் வல்லவர்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அப்பன் சொல்கின்ற இந்த இரண்டு பேரில் ஒருவருக்கு தெய்வம் வரும். அதாவது கோவிலில் சாமி ஆடக்கூடியவர்கள். என் தங்கமே, நீ இப்பொழுது நான் சொன்னது யார் என்பதை புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கே இவர்கள் உண்மையாகத்தான் சாமி ஆடுகிறார்களா? உண்மையாகவே இவர்கள் உடம்பிற்குள் தெய்வம் இருக்கிறதா? இவர்கள் எதற்காக இப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றார்கள்? தெய்வத்தை உடலில் சுமக்கின்றவர்கள் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைக்கலாமா என்பதுதான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற கோபமே தவிர வேறு எதுவும் தனிப்பட்ட முறையில் கோபம் இல்லை. என் பிள்ளையே, இந்த கோபத்தினால்தான் அவர்களிடத்தில் நீ சரியாக பேசுவது கிடையாது. ஆனால் இப்பொழுது அவர்களுடைய நடவடிக்கைகள் உனக்கு பிடிக்காததனாலும் அவர்களுடைய எண்ணங்கள் மற்றவர்களுக்கு தவறாக இருப்பதனாலும் உனக்கு அவர்கள் மீது ஏற்கனவே இருந்த நல்ல அபிமானம் இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் என்னவோ என்னுடைய பிள்ளை அவர்களை விட்டு நீ ஒதுங்கி இருக்க நினைக்கிறாய். உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் இதை பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது. அவர்கள் நமக்கு அருகில் உள்ளவர்கள், நம்முடைய உறவினர்கள், அவர்களையெல்லாம் நாம் ஒதுக்கக்கூடாது என்றுதான் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உனக்கு அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் அவர்கள் மீது சிறு சிறு சந்தேகங்கள் வர தொடங்கிவிட்டது. அது உண்மைதான். ஏனென்றால் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், பேசுகின்ற விதம் எல்லாமே முன்பை விட சற்று அதிகமான மாற்றங்களை கொடுத்திருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி மாற்றி பேசுகின்ற எண்ணங்களை கொண்டவர்கள் அடுத்தவர்களை பற்றி எப்பொழுதுமே புரளி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, ஒரு தெய்வத்தை சுமக்கின்றவர்கள் இது போன்றெல்லாம் செய்யலாமா என்று என் பிள்ளைக்கு மனவேதனை ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் இந்த கருப்பண்ணசாமி நான் நன்கு அறிவேன். என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் நானும் அவர்களை பற்றி தெரிந்துதான் வைத்திருக்கிறேன். அதற்கு முன்பு உன்னிடத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிவிடுகிறேன். என் செல்லமே, அவர்கள் உன்னிடத்தில் உன்னுடைய இல்லத்தில் என்ன வைக்க முயற்சி செய்தார்கள் என்று சொல்லிவிட வேண்டும் அல்லவா? என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் எதிர்மறையான எண்ணங்களை அதிகமாக வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்குள் இருக்கின்ற ஒற்றுமையை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒருவரை பற்றி இன்னொருவரிடத்தில் இல்லாததும் பொல்லாததுமாக சொல்லி குடும்பத்தை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என் தங்கமே, இது போன்ற மனிதர்களை எல்லாம் இனிமேலும் திருத்துவது என்பது முடியாத காரியம். ஏனென்றால் உண்மையாகவே தெய்வத்தின் மீது பயம் இருக்கின்றவர்கள் இது போன்ற ஒரு செயல்களை செய்ய மாட்டார்கள். ஆனால் இவர்களை விட்டுவிட்டு என் பிள்ளையின் முன்னால் இந்த விஷயத்தில் ஒரு நிச்சயமாக நல்ல முடிவு எடுக்க முடியும். அது என்னவென்றால், என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இவர்களை பற்றி உன்னால் நிச்சயமாக புரிய வைக்க முடியும். இவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் நீங்கள் ஒருபொழுதும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து பேசிவிடக்கூடாது. இதையெல்லாம் உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசி முடிவெடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஒரு குடும்பத்தின் ஒற்றுமையையே அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக இவர்களிடத்தில் தெய்வங்கள் இல்லை. இவர்கள் தெய்வத்தையும் தாங்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வத்தை உடலில் ஏந்துகிறவர்கள் எந்த அளவிற்கு புனிதமானவர்களாக இருக்க வேண்டும். இங்கிருப்பவர்கள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? எதிரே நிற்பவன் யார் என்று அவர்களுக்கு தெரிகிறது. இது நம்முடைய சொந்தக்காரன், நமக்கு மிகவும் வேண்டியவன் என்பதையெல்லாம் தனியாக பிரித்தறிந்து விடுகிறார்கள். என் தங்கமே, தெய்வம் உள்ளே நுழைந்திருப்பது உண்மை என்றால் இங்கு யாரையும் யாருக்கும் என்ன உறவுகள் என்பது தெரியாது. எதிரில் நிற்பவன் தன்னுடைய பக்தன். அவனுக்குள் எந்த ஏற்ற தாழ்வுகளையும் தெய்வம் காண்பிக்காது. யார் ஒருவர் இது போன்றெல்லாம் நடந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்குள் உண்மையாகவே தெய்வம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நீ உணர்ந்து கொள்ளலாம். என் தங்கமே, தெய்வ சக்தியானது நீண்ட நேரம் யாருடைய உடலிலும் தங்கி இருக்காது. அவர்கள் சில நேரங்கள் மட்டுமே மற்றவர்களின் உடலில் நிற்பார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அவர்கள் சொல்கின்ற விஷயங்களும் உண்மையாகத்தான் இருக்கும். அதன் பிறகு மேலதாளத்திற்கெல்லாம் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் சொல்கின்ற விஷயங்களை என் குழந்தையே, உன் மனது வேதனைப்படும்படி ஏதேனும் சொல்லிவிட்டார்கள் என்றால் அதையெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. என் தங்கமே, அப்பன் சொல்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. யார் வாழ்க்கையிலும் இருப்பதையெல்லாம் நான் உன்னிடத்தில் சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் தினம் தினம் இவையெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என் தங்கமே, ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நடத்திவிட வேண்டும் என்று அதற்கான விஷயங்களை எல்லாம் செய்து நம்பிக்கையோடு இந்த தெய்வத்தின் முன்னால் நிற்கிறாய் அல்லவா? ஆனால் அவர்களோ தெய்வத்தின் போர்வையில் உன் முன்னால் நின்று உன் மனதை காயப்படுத்தும்படி உனக்கு எதையாவது தவறாக சொல்லிவிடுகிறார்கள். அப்பொழுதே இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளலாம். இவர்களின் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை, உனக்கு தீங்கினை செய்யத்தான் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று அறிந்து கொள்ளலாம். பிள்ளையே, இது போன்றவர்களுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் உன் வாழ்க்கையில் நீ அனுமதிக்காமல் எல்லாவற்றையும் நம் கடவுள் பார்த்து கொள்வார் என்று ஒப்படைத்துவிடு. இந்த தெய்வங்களானது அவர்களுக்கான தண்டனை என்பதை நிச்சயமாக கொடுத்து நல்ல பாடத்தையும் புகட்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இவர்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னிடத்தில் சொன்னவையெல்லாம் உன் மனதிற்குள் எத்தனை காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் தங்கமே, இனிமேலும் இதை பற்றியெல்லாம் நீ சிந்திக்காமல், இவர்களை பற்றியெல்லாம் நீ நினைக்காமல், தேவையில்லாமல் எதிர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளாதே. உன்னுடைய குடும்பத்திற்குள் இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களுக்கு ஒருபொழுதும் நீ இடம் கொடுத்து விடாதே. என் தங்க பிள்ளையே, ஒரே ஒரு முறை இவர்களின் எண்ணங்களை எல்லாம் நீ பொய்யாக்கி விட்டால் உன்னுடைய குடும்பத்திற்குள் இவர்கள் செய்ய நினைப்பது எல்லாம் முழுவதுமாக நடக்காது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அதன் பிறகு அவர்கள் அவமானப்பட்டு தானாகவே உன்னுடைய குடும்பத்தை விட்டு விலகி நிற்பார்கள். அதுதான் உண்மையும் கூட. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.